வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற வள்ளிபுரன்ற ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்த இடம்தான். இந்த பாலாறு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஃபிஷிங் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம். ஸோ நண்பர்களே, தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பாருங்கள்.
ரோகு தான், ஒரு ஒரு கிலோ சைஸில் இருக்குது. அண்ணா வேறு எதுவும் மாட்டின்னு வருதுண்ணா.
நம்ம ஆள மாட்டேங்குது.
ஐயோ,
நம்ம நினச்ச ரோகு நினச்சி ஏமாந்துட்டேன்.
நான் இது அது அந்த கலரை பார்த்து ஏமாந்துட்டேண்ணா.
ஓகேயா?
ஓகேயா.
ம்
ம்
கரெக்டாக இருக்குங்க ஐயா.
ஓகேயா.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஒரு மிகப்பெரிய மீனாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது.
சிலேபியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது சைடில் போகுது பார்த்தா இது ரோகுவாக இருக்குண்ணா, எப்படி இருக்கும்? நோ சூப்பர் சைஸ்ண்ணா.
Super super super.
என்னண்ணா ரோகு எதுக்குண்ணா அது இது பண்ணா சைஸு
இதே இடத்துல தான் ஐயா ஒரு தாத்தா மூணு பேரும்.
சூப்பர்ண்ணா. அடி சக்க பொண்ணா பொண்ணா வெள்ளையாக இருக்கிறாப்புல ஃபாரின்லேருந்து.
ஐயா ஒரு நாலஞ்சு சேர்த்து அப்புறம் உள்ளே போட்டுக்கலாமா?
அப்படி போடுங்க, எடுத்து போடுங்க, போடுங்க போடுங்க.
ஆமாம் ஆமாம், பக்கெட்டில் போட்டுறது வலையில் அப்புறம் போட்டுக்கலாம். இல்லைன்னா பக்கெட்டை தூக்கி போடுவோம்.
மாவா சாப்பிட்டு நடப்பாரு.
ஆ அப்படியே உட்காந்துருங்களா?
அங்கே பாருங்க அண்ணன் களை கட்டுறா போல.
போடுங்க, ஒன்று கூட மிஸ் பண்ணுவாங்க.
ஐயா சும்மா லேசாக சிசரில் வச்சு ரெக்கை அது மாத்திரம் கட் பண்ணிவிட்டு.
அவ்வளோதான்.
சூப்பர் சூப்பர்.
என்னண்ணா இது? ஓ, இதோ பின்னாடி கூண்டில் போட்டு வச்சுக்கிறேன் பாருங்கண்ணா.
என்ன பண்ணாங்கண்ணா?
பக்கெட்டில் போட்டு வச்சுக்கிறேன் பாருங்க பின்னாடி. உங்கள் பின்னாடியே தான் இருக்குது. அதிலே போடுங்க, எடுத்துக்கலாம். இதோ உங்கள் உங்கள் பின்னாடி தான், அவ்வளோதான். அப்படியே போடுங்க.
அழகாக எடுக்குதுங்க. அடி சூப்பர் பெருசுங்க. Big size, good சைஸ்.
சூப்பர்ண்ணா.
கேக் கேக் கேக்
வேறு லெவல், வேறு லெவல், வேறு லெவல். போடுங்க, ஃபுல்லாக மாவு சாப்பிடுங்க பின்னாடி.
அருமை அருமைங்க.
வாய் கிழிஞ்சிச்சு.
ம்
அடிச்சு வாயெல்லாம் கிழிச்சிட்டிங்களா?
Super super super.
என்ன தோ பண்ணா, தோ பண்ணா பைட்டில் போடுங்க, நெத்து போகிறேன் நான்.
பக்கெட்டில் போட்டு விடுங்க.
ஏன் ஃபீல் பண்ணிட்டேன்?
பெரிய மீன் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
பேரா மாட்டிடுச்சு போல்.
Super super super.
பிடிங்கண்ணா, ஒரு ஆறு கிலோ பிடிங்கண்ணா.
சரி, உள்ள போ.
ம் சூப்பர்ண்ணா. இதெல்லாம் உங்களுக்கு சூப்பர் சைஸ்ண்ணா. ஆற்று மீனுக்கு இது நல்ல சைஸ். இது
சும்மா இருக்கான் அந்த கங்கை.
அழுக்குண்ணா, அழுக்கு,
ஆ ஆ அழுக்கு.
அக்லி வாட்டர் இது இருக்குது.
ஆமாம், அதாவது ம் தகுதியற்ற ஒரு இதுங்க அது.
பிணங்களை போட்டுருவாங்க.
தண்ணி தண்ணி பிடிச்சி வச்சிடலாமா? அப்படியே இல்லை சும்மா.
வேண்டாம், அப்படியே இருக்கு.
பைட்லையாண்ணா?
ஆ
அது ஃபைவ் மினிட்ஸ் ஒரு.
சூப்பருங்க.
என்னண்ணா இது? அண்ணன் லேட்டாக பிடிச்சாலும் கொஞ்சம் பெரிய சைஸாக பிடிக்கிறாரு எல்லாத்தையும்.
ஆமாம் ஆமாம்.
அப்பா, நான் வந்து
வெடி
ஏய்
அப்படி தான் போச்சு.
பாருங்க, அங்கே தான் விளையாடுறாங்க. ஒரு
மத மத பக்கெட் நிறைய பார்க்குறேன், என்ன ஒன்றுமே வேணாம். போடுங்க போடுங்க. ஏ சூப்பர் சைஸுங்க.
அதுதான் சொல்கிறேன்,
ஆய்
புழுவோட மகிமை அதெல்லாம்.
Nice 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 nice.
அந்த புழு சின்ன மீனுக்கு போட்டா புழு அடிக்கும்.
பக்கெட்
ஏ பக்கெட் அந்த பக்கம் வச்சுருங்க.
சென்டராக இருக்கிறேன்,
ம்
புழுவோட மகிமை புழு இருக்குது ஐயா, புளிய போடுறேன்.
அவ்வளோதான். பெருசு புழு போட்டால் பெருசு தான் மாட்டோம் போலுக்குதுண்ணா.
எடுங்க.
மாற்றி மாற்றி எடுங்க ஐயா.
நல்ல சைஸ், குட் சைஸ்.
சூப்பர்ண்ணா. அண்ணன் தொங்கு புழு வேறு போட்டிருக்காரு. புழு வேணா கூட தூண்டிடலாம் இங்கே போயிட்டு கையில். இந்த பக்கெட்டையும் கவர் பண்ணுறான் அப்படியே.
சாரிங்க.
ஸ்ட்ரிக்டாக ஜம்ப் அடிச்சுன்னு
கம்பளிங்க.
சர்க்கஸில் வேலை செய்கிற மீனாக இருக்கும்.
யார் சுற்றிக்கினே இருக்கிறான்னு தெரியல வாயிலே.
சின்னவனையா?
சின்னவன் எந்த முள்ளு அந்தாண்டையா?
அதுதான் நான் சொன்னேன்லையா.
இதோ அது இதோ முழுகுது நானாண்ட அது பக்கத்தில்.
ஆ ஆ அதான் நான் சொன்னேன்ல.
பெருசாக மாட்டோமா? ஆ
அங்கே ஏன்னா இங்கே எல்லாம் குளிப்பாங்க, மீன் நிற்குமான்னு தெரியுது இங்கெல்லாம்.
ஆமாம். ம்.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா.
இந்த ராஜேஷ் சொன்ன இடம் அந்த பக்கம் தான்யா.
பபுரு இருக்குதா இல்ல?
ம் எல்லாத்தையும் இருக்குது.
ஓகே
சொல்லுப்பா, புரோட்டி இருக்குதா?
ஓகே.
ரெண்டு கிலோ மேலே இருக்கும்ண்ணா.
ம் சூப்பர்.
எவ்வளோ போட்டாங்க போய் எடுத்துக்கிட்டோங்களா?
ஆ.